ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு ப்ரைவேட்டு ஏஜென்சி எடுக்கிற சர்வே, ஒரு மீடியா எடுக்கிற சர்வேவை ஒரு மாநிலத்தோட லா மினிஸ்டரு ஏதோ தேர்தல் கமிஷனோட அறிவிப்பு மாதிரி அதை காண்பித்து தங்களுக்கு தாங்களே புலகாங்கிதம் அடைவதும் மாலை போட்டுக் கொள்வதும் என்னை பொறுத்தவரையில் இவர்கள் எந்த அளவுக்கு அச்சத்தில் இருக்கிறார்கள் என்பதை தான் காட்டுகிறது. இந்த அளவுக்கு தங்களுக்கு தாங்களே மாலை போட்டுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் திமுகவுக்கு ஏன் வந்தது என்று தான் புரியவில்லை. டஃப் ஃபைட் இல்லை, பிஜேபி விஜய் திமுகலாம் வந்தாங்கன்னா ஸ்வீப் நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும். திமுக கூட்டணி தோற்கடிக்கப்படும். விஜய் ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்ததுன்னா இப்போ நீங்கள் விலைவாசி வந்து மிக கடுமையாக உயர்ந்திருக்கு. நீங்கள் 1000 ரூபாய் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபாய் வரைக்கும் விலைவாசி ஏறி இருக்குது. ப்ராப்பர்ட்டி டேக்ஸு 2 தடவை ஏறி இருக்குது, வாட்டர் டேக்ஸு 2 தடவை ஏறி இருக்குது, இபி 3 வாட்டி ஏறி இருக்குது.
இபி 3 வாட்டி.
எப்படி வந்து மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? நீங்கள் இந்த சர்வே அண்ணா அறிவாலயம் வாசல் எடுத்தீங்களான்ற கேள்வி எழுவது நியாயமானது. 3.75 வருஷத்தில் 5 ஹெல்த் செக்ரட்டரி, உயர்கல்வியில் 3 செக்ரட்டரிஸ், இந்த மாதிரி வந்து மியூசிக்கல் சேராக ஓடிக்கிட்டு இருக்குது. ஜெயலலிதா மந்திரிகளை பந்தாடினார், ஸ்டாலின் அரசியல் அதிகாரிகளை பந்தாடுகிறார். அடிக்கடி ஜெயலலிதா மந்திரிகளை மாற்றும் பொழுது 2011-12 கலைஞர் கேட்ட கேள்வி, இவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று அம்மையார் இவர்களை அமைச்சராக நியமித்தார், இவர்கள் எதை செய்யவில்லை என்று அமைச்சரவையிலிருந்து நீக்கினார், துறைகளை மாற்றினார். இது கலைஞர் கேட்ட கேள்வி. அது இன்னைக்கு உங்களுக்கு பொருந்தது.
தமிழக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார். ஆண்டுதோறும் இந்தியா டுடே வந்து சிஓட்டோடு இணைந்து mood of the Nations கருத்து கணிப்பு நடத்தி வெளியிடுவாங்க. 2025க்கான முதல் கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கு. பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. அதை வந்து பல்வேறு கோணங்களில் அடங்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
ஆம், தேசிய அளவில் மறுபடியும் மோடிக்கு தான் செல்வாக்கு இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இது மாதந்தோறும் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். என்ன சொல்லப்போனால் வாரந்தோறுமே எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
இல்லை, இயர்லி ட்வைஸ் தான்.
பப்ளிஷ் இல்லை எடுக்கிறது வந்து அவங்க இது பண்ணுறது வந்து பப்ளிஷ் பண்ணுறது வந்து இயர்லி ட்வைஸ். ஆக்சுவலாக அவங்களோட சர்வே ஒர்க்குன்றது ரவுண்ட் the year நடந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு வந்து இன்டர்னல் இன்ஹவுஸ் மெக்கானிசம். அது வந்து அது சில பேர் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்கள ஹையர் பண்ணி கேட்கும் போதெல்லாம் அதை கொடுப்பாங்க. அவங்க வந்து இயர்லி ட்வைஸ்ன்றது mood of the nation India Today கடந்த பல ஆண்டுகளாக அவங்க போட்டுக்கிட்டே வர்றது. அது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜூனில் மே மாதம் நடந்தது, இப்போ ஜூனில் ரிசல்ட் வந்தது. இப்போ 6 மந்த்ஸ் பொறுத்து ஜனவரி பிப்ரவரியில் எடுத்து இப்போ போட்டிருக்காங்க. அடுத்தது ஆகஸ்ட் செப்டம்பரில் வரும். இது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் இப்போ நடந்தால் என்ன வரும்ன்றது தான், அசம்பிளி எலெக்ஷன் நடந்தால் வரும்ன்றது அல்ல. இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழகத்தில் கட்டமைக்கப்படுகிற ஒரு பிம்பம் என்பது வந்து இது ஏதோ அசம்பிளிக்கும் சேர்த்ததான முடிவுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது தவறானது. இது பார்லிமெண்ட்டுக்கான ஒரு கட்டமைப்பு. மக்களவைத் தேர்தல் நடந்ததுன்னா இங்கே மறுபடியும் திமுக அணி, திமுக காங்கிரஸ் இடதுசாரிகள், விசிக மதிமுக அணி ஸ்வீப் பண்ணும், எல்லா 39 சீட்டும் ஜெயிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த ஃபைண்டிங்ஸோட எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் சங்கடமும் இல்லை. நான் அந்த ஃபைண்டிங்ஸை வந்து முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன். இன்றைக்கி பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்ததுன்னா இந்தியா கூட்டணி, தமிழகத்தில் இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பெற்ற வெற்றிக்கு இணையான வெற்றியை 40 சீட் பாண்டிச்சேரியோடு சேர்த்து வெற்றி பெறும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்கு அடுத்து சொல்வதுதான் முக்கியமானது. அசம்பிளி எலெக்ஷனையும் அவங்க வந்து சில இடங்களில் அந்த சர்வே கோட் பண்ணுது. அப்படி பார்க்கும்பொழுது பிஜேபி விஜய் எல்லாரையும் ஒன்று சேர்த்து நின்னாங்கன்னா டஃப் ஃபைட் வருன்றாங்க. டஃப் ஃபைட் இல்லை, பிஜேபி விஜய் திமுகலாம் வந்தாங்கன்னா ஸ்வீப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பிஜேபி விஜய் அண்ணா திமுக 3 பேர் ஒன்றா வருவாங்கன்னு நினைக்கல. ரெண்டு சினாரியோ, ஒன்று ஏடிஎம்கே விஜய் வர்றதுக்கு ஒரு சினாரியோ, அப்படி இல்லைன்னா ஏடிஎம்கே பிஜேபி பாமக தேமுதிக 19 அலைன்ஸ், இது ரெண்டு இது கண்டிப்பாக வந்துடும். இதில் ரெண்டாவது சொன்ன நடந்ததுன்னா டஃப் ஃபைட் இருக்கும், யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத இழுபறி வரும். ஆனால் முதல்ல இது ஏடிஎம்கே விஜய் வந்ததுன்னா அது கண்டிப்பாக ஸ்வீப் பண்ணும், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும். நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும். திமுக கூட்டணி தோற்கடிக்கப்படும் விஜய் ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்ததுன்னா. ஆனால் இவங்க இந்த 3 பேரையும் சேர்த்து இன்றைக்கி சொல்கிறாங்க, சேர்த்துட்டு அது வந்து டஃப் காம்படிஷனாக இருக்குன்றாங்க. என்னை பொறுத்தவரையில் விஜய் பிஜேபி ஏடிஎம்கே ஒன்றா வர வாய்ப்பு கிடையாது. ஒன்று ஏடிஎம்கே விஜய் அல்லது ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ். அப்போ விஜய் தனியாக போனார்னா டஃப் ஃபைட் இருக்கும். இதுதான் என்னோட ஒப்பீனியனு. எப்படி பார்த்தாலும் திமுக சார்பு நிலையில் உள்ள 99% ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் திமுக கண்ட்ரோலில் இருக்குது. திமுக சார்பு நிலையில் உள்ள ஊடகங்கள் நேற்று மாலையிலிருந்து கூக்குரல் இடுவது போல திமுக 26இல் திமுக ஜெயிப்பது உறுதியாகிவிட்டது போல பேசுவது இந்த சர்வேவை வைத்து என்பதெல்லாம் அபத்தமானது. மந்திரி ரகுபதி நேற்று மதியம் 1 மணி அளவில் அவசர அவசரமாக கூட்டப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் இந்த சர்வேயை காட்டி பேசியிருக்கிறார். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு பிரைவேட்டு ஏஜென்சி எடுக்கிற சர்வே, ஒரு மீடியா எடுக்கிற சர்வேவை ஒரு மாநிலத்தோட லா மினிஸ்டரு ஏதோ தேர்தல் கமிஷனோட அறிவிப்பு மாதிரி அதை காண்பித்து தங்களுக்கு தாங்களே புலகாங்கிதம் அடைவதும் மாலை போட்டுக் கொள்வதும் என்னை பொறுத்தவரையில் இவர்கள் எந்த அளவுக்கு அச்சத்தில் இருக்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. இது அசம்பிளிக்கான சர்வே கிடையாது, இது பார்லிமெண்ட்டுக்கான சர்வே. இதில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். நம்ம Seeman உக்கு இருந்த 8% ஓட்டை பற்றி அதில் தெளிவாக எதுவுமே இல்லை. அப்போ இது என்ன மாதிரியான சர்வே என்ற ஒரு சந்தேகமும் நமக்கு எழுகிறது. பை அண்ட் லார்ஜ் நான் ஒத்துக்கிறேன், இன்றைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்ததுன்னா அப்படியே 24 ரிசல்ட் திரும்பும் என்பதில் எனக்கு மாற்று கருத்துக்கு இல்லை.
24 எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி அந்த பர்சன்டேஜையும் ப்ரெடிக்ஷன்ஸையும் இங்கே கொண்டு வந்து திருப்பி வைக்கிறது மூலமாக 26க்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா டிஎம்கேக்கு 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே இந்த 6 மாசத்துல இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு மக்கள் பிரச்சனைகளை ஒரு பின்னடைவை திமுக சந்திச்சிருக்கு. எங்கேருந்து அந்த 5% வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் வைக்கிறாங்க. அதை தாண்டி அதிமுக கிட்ட இருக்க 3% அப்படியே கொண்டு போய் பிஜேபி கிட்ட கொடுக்கறது அப்படிங்கிறது பிஜேபி எங்கே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கிரவுண்டும் இல்லை. நான் தமிழர் வாங்கின 8% பதிலே இல்லை. இப்போ இன்னொரு ஸ்டேக்ஸ் விஜய் வேற இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த நரேட்டிவ்ங்கிறது ஏடிஎம்கேவை BJP towards BJP alliance push பண்ணுறதுக்கான ஒரு நரேட்டிவோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நான் அந்த மாதிரி வந்து C voter India Today opinion போல கவனத்தில் எடுக்கல. ஏன்னா அது தேசிய அளவில் எடுத்துக்கப்படுகிற ஒரு சர்வே. தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபியை ஏடிஎம்கேவோடு சேர்த்து விடுறதுக்காக சர்வே எடுப்பாங்கன்னு நான் நம்பலை, நிச்சயமாக இல்லை, நான் நம்பலை.
இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பார்லிமெண்ட்டுக்கான சர்வே. ஸ்டேட் பற்றினா அவனுக்கு வந்து அஜெண்டா இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. நேஷ்னல் லெவலில் இருந்ததுன்னா கூட நான் புரிஞ்சுப்பேன். இங்கே வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்ததுன்னா திமுகவை தோற்கடிக்க முடியும் அல்லது திமுகவை புஷ்பேக் பண்ண முடியும் என்பது வந்து பரவலாக இருக்கக்கூடிய கருத்து. இந்த சர்வேவோட நோக்கமோ அல்லது அதோட அஜெண்டாவோ அது இல்லைன்னு நான் நம்புகிறேன். இது டெல்லியில் மோடி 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 அதை மறுபடியும் வலியுறுத்துறது, தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே தான்றது. ஏன்னா அவங்க நினச்சாலும் இங்கே வேறு மாதிரி சர்வே கொடுத்தா மக்கள் சிரிப்பாங்க. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம் திமுகவும் திமுக சார்பில் உள்ள ஊடகங்களும் திமுக காரர்களும் தோழமை கட்சியினரும் இது எலெக்ஷன் ரிசல்ட் இணையாக வச்சு பேசுறதுன்றதும் இது அப்படியே தேர்தல் முடிவாகவே பாவித்து பேசுவதும் மந்திரியே உட்காந்து கட்சி ஆஃபீஸில் ப்ரெஸ் மீட் கொடுப்பதும் அபத்தமானது. இந்த அளவுக்கு தங்களுக்கு தாங்களே மாலை போட்டுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் திமுகவுக்கு ஏன் வந்தது என்று தான் புரியவில்லை.
ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி 24 எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்த எல்லா சர்வேஸும் சரி, போத் நேஷனல் மீடியாவாக இருக்கட்டும் இல்லை இங்கே இருக்கிற மீடியாஸாக இருக்கட்டும், எதிர் வந்து அவங்க வந்து பாசஸ், இங்கே இருக்க பாசஸ் ஆர் டெல்லி பாசஸ்க்கு சலாம் போட்டாலும் அவங்க சொன்ன சர்வேஸ் எல்லாமே பிஜேபிக்கான ஒரு ஸ்டேக்ஸ் இருக்குது, பிஜேபி செகண்ட் பிளேஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து 5 சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்லாம் கூட சொன்னாங்க. இன்ஃபேக்ட் புதிய தலைமுறையில் சொல்லும்போது வந்து ஷபீரே கேட்டார், இது வந்து அறிவாலயம் வாசல் எடுத்தீங்களா அப்படிங்கிற கேள்வியே கூட கேட்டார். அந்த அளவுக்கு வந்து பிஜேபியை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அகைன் அந்த ப்ரொஜெக்ஷன் தான் இதுலேயும் பார்க்க முடியுது. பிஜேபி 3% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க, டிஎம்கே 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ ஏடிஎம்கே பர்ஃபார்ம் பண்ணாங்கிறத தாண்டி இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ணாங்கிற ஒரு கொஷின் இருக்குல்ல, எந்த க்ரைட்டீரியால அவங்களுக்கு அந்த ஓட்டு கெயின் ஆகுது?
கரெக்ட், அதுதான் இப்போ என்ன பர்ஃபார்மன்ஸ். இப்போ நீங்கள் சமூகத்தின் பலதரப்பட்ட மக்கள் இன்றைக்கி போராடிட்டு இருக்காங்க. அரசு ஊழியர்கள் 12 லட்சம் அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள்லாம் சேர்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் பேர் இருப்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு 4 ஓட்டுனாலும் 1 கோடி பேர் இருக்காங்க. அவர்கள் இன்றைக்கு தொடர் போராட்டங்கள் அறிவிக்கிறாங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் போன்ற பல பிரச்சனைகள். ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவியை பரிசளிக்க தயாராக இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள், ஆசிரியர்கள், சுகாதார பணியாளர்கள், மின்வாரிய ஊழியர்கள், இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கொந்தளிப்பு இருக்குது.
இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி சைடில் மட்டும். அது தாண்டி பப்ளிக் செக்டர்ஸ்னு பார்த்தா அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ இருக்குது, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அண்ணா நகர் இஷ்யூ இருக்குது, பள்ளி மாணவிகள் இருக்குது.
அண்ணா ஆமாம் ஆமாம் மாணவர்கள் இருக்கு.
47 பேர் வந்து பள்ளிகளில் பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த ரிப்போர்ட் இருக்குது, ரிப்போர்ட்ஸை வெளியிடுவோம், குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் 47 பேர் அப்படின்னு சொல்கிறாங்க.
எஸ்,
நேற்று ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இவ்வளோ உமன் சேஃப்டி அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட வந்து கொஸ்டின் பண்ணுற மாதிரியான ஒரு ரீசெண்ட் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது ரீசெண்ட் டேஸ்.
விலைவாசி ஆமாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் விலைவாசி வந்து மிக கடுமையாக உயர்ந்திருக்கு. நீங்கள் 1000 ரூபாய் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபாய் வரைக்கும் விலைவாசி ஏறி இருக்குது. ப்ராப்பர்ட்டி டேக்ஸு 2 தடவை ஏறி இருக்குது, வாட்டர் டேக்ஸு 2 தடவை ஏறி இருக்குது, இபி 3 வாட்டி ஏறி இருக்குது.
EB 3 வாட்டி
எப்படி வந்து மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? நீங்கள் இந்த சர்வே அண்ணா அறிவாலயம் வாசல் எடுத்தீங்களான்ற கேள்வி எழுவது நியாயமானது.
இல்லை, அவங்க கமலாலயம் கேட்டாங்க, இப்போ
இப்போ ஆமாம், அப்போ அன்றைக்கி கமலாலயத்து வாசல் எடுத்தீங்களான்னு கேட்டாங்க. யார் கேட்டால்? திமுக கேட்டாங்களா?
ஷபீர் கேட்டார், பிஜேபிக்கு 5 ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லும்போது கேட்டார் ட்விட்டியில்.
ஷபீர் கேட்டார். ஆமாம். அப்போ இந்த 5 சீட் வரும்போது என்ன கமலாலயம் வாசல் எடுத்தீங்களா, இது அண்ணா அறிவாலயம் வாசலில் இந்த சர்வே எடுத்தீங்களான்ற கேள்வி எழுவது இயல்பானது. பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதில் யாதொரு மாற்று கருத்தும் இல்லை. அது உண்மை, உண்மை, உண்மை. ஆனால் இதை அசம்பிளிக்கு பொருத்தி பேசுறது என்பது அறிவு நேர்மை இல்லாத ஒரு செயல். இவங்க அந்த நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இன்றைக்கி வந்து எதிர்கட்சிகளால் ஒரு எந்த அளவுக்கு கேவலமாக எதிர்கட்சிகள் வந்து பலவீனமாக இருக்குன்னா, Senthil Balaji விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்கள் எப்படி மந்திரியாக நீடிக்கிறீர்கள், எஸ் ஆர் நோ 5 தடவை கேட்டிருக்காங்க. உங்கள் பதில் எஸ்ன்னா நாங்கள் என்ன செய்வோம் என்று எங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க, வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அரசு வழக்கறிஞர் சொல்லுகிறார் எஸ் ஆர் நோ என்பது ஹாப்சன்ஸ் சாய்ஸ். அதாவது ஆக்சுவலாக சாய்ஸ் கிடையாது, நான் சொல்கிறது நீ ஏற்றுக்கொன்றதும் ஹாப்சன்ஸ் சாய்ஸ். எவ்வளோ பெரிய சீரியஸான ஒரு இஷ்யூ. 2 விஷயம் அதுக்கு பிறகு எதிர்கட்சிகள் இப்போ நான் 2 நாள் ஆகுது, எந்த எதிர்கட்சி கிட்ட இருந்தும் ஏடிஎம்கே, பிஎம்கே, பிஜேபி எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை, எந்த மீடியாவும் அதை டிபேட் பண்ணல.
யாருமே வாய் திறக்கல.
எந்த அளவுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்கிறது என்பதற்கு Senthil Balaji விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட்டோட மிக கடுமையான கண்டனங்களுக்கு பிறகு எதிர்கட்சிகள் பலவீனமாக இருப்பதும், மீடியா கேள்வி கேட்காம இருக்கிறதும், அது சம்பந்தமான பப்ளிக் நெரேட்டிவ் டெவலப் ஆகாமல் இருப்பதும், இந்த மாதிரி வந்து அரசுக்கு எதிரான பிரச்சனைகளை, நியாயமான பிரச்சனைகளை எப்படி எடப்பாடி பீரியடில் தினம் தெருவில் இறங்கி ஸ்டாலின் போராடினாரோ அதில் 10ல் ஒரு பங்கு கூட இன்றைக்கி எடப்பாடியால் இறங்கி போராட முடியாதோட விளைவு இங்கே தேனும் பாலும் ஓடுறது மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது. மீடியா கம்ப்ளீட்டாக வந்து இந்த விஷயத்தை கிளாஸ் ஓவர் பண்ணுது. இந்த மாதிரி பல விஷயங்கள். 38 செயலாளர்களை நீங்கள் மாற்றுறீங்க, அதுக்கு முன்னால் 31 செயலாளர்கள், கிட்டத்தட்ட 68 செயலாளர்கள், 70 செயலாளர்கள் மாற்றப்படுகிறார்கள், தொடர்ந்து மாற்றப்படுகிறார்கள்.
6 மாதத்துக்குள்ள ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஐஏஎஸ் வெளியே வராங்க, திருப்பி 6-7 மாதத்துல அதே டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க.
அதே லெவலில் போன ஆமாம் 5 வருஷத்தில் லெஸ் தென் 4 இயர்ஸ், 5 இல்லை, இன்னும் மே மாதம் வந்தால் தான் 4 வருஷம், 3.75 வருஷத்தில் 5 ஹெல்த் செக்ரட்டரி, 3.75 வருஷத்தில் 5 ஹெல்த் செக்ரட்டரி, ராதாகிருஷ்ணன், ககன்தீப் சிங் பேடி, செந்தில்குமார், சுப்ரியா சாஹூ, மறுபடியும் செந்தில்குமார்.
கம்ப்ளீட் ஆகுது.
உயர்கல்வியில் 3 மந்திரி, 3 செக்ரட்டரிஸ். இந்த மாதிரி வந்து மியூசிக்கல் சேராக ஓடிக்கிட்டு இருக்குது. ஜெயலலிதா மந்திரிகளை பந்தாடினார், ஸ்டாலின் அரசியல் அதிகாரிகளை பந்தாடுகிறார். ஒரு செக்ரட்டரி குறைஞ்சது ஒரு வருஷம் 2 வருஷமாவது ஒரு துறையில் இருந்தால் தான் அவருக்கு வந்து அது என்னன்னே பிடிபடும். இன்றைக்கி அந்த அளவுக்கு நிர்வாக சீர்கேடு இங்கே இருக்குது.
சேலம்
தேர்தல் வெற்றி ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு இங்கே தேனும் பாலும் ஓடுதுன்னு நினைக்காதீங்க. அந்த தேர்தல் வெற்றி என்பது 19, 24 அளவுகோல் அல்ல. எம்ஜிஆரே பார்லிமெண்ட்ல தோத்தாரு, 21 தான் அளவுகோல். அந்த 21 அளவுகோல் பிஜேபி இருந்தும் ஏடிஎம்கே 75 சீட்டு ஜெயிச்சது கூட்டணி. ஆகவே இங்கே நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம், 200 சீட்டு, 234 சீட், ஆப்கி பார் 400 பார் மாதிரி ஆப்கி பார் 200 ப்ளஸ்ன்னு சொல்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை டோட்டலாக சைட்லைன் பண்ணுறதும், இங்கே எல்லாம் தேனும் பாலும் ஓடுன்ற ஒரு நெரேட்டிவை கட்டமைப்பதற்கு இதற்கு முழுக்க முழுக்க காரணம் எதிர்கட்சிகள். Senthil Balaji விஷயத்தில் எதிர்கட்சிகள் நெரேட்டிவை செட் பண்ணாததால் மீடியாவும் செட் பண்ணாமல் போகுது. இதே எடப்பாடி பீரியடில் செந்தில் பாலாஜிக்கு இந்த மந்திரி, அவர் Senthil Balaji மாதிரி அவர் மந்திரியாக இருந்து உச்சநீதிமன்றம் இந்த அளவுக்கு வந்து மிக கடுமையான கேள்விகளை கேட்டிருக்குமே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நேரம் தமிழ்நாட்டை ரணகலமாக்கி இருக்கும். அது நியாயம்.
ஒரு சின்ன அறிக்கை கூட ஏடிஎம்கே கிட்ட இருந்து வரல, பிஜேபி Annamalai கிட்ட இருந்து வரல, பாமக கிட்ட இருந்து வரல. ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூ செந்தில் பாலாஜி விஷயம்ன்றது. நீங்க மந்திரியா நீடிக்கணுமா வேணாமா, சே எஸ்ஆர் நோ என்பது ஹாப்சன்ஸ் சாய்ஸ்ன்றார் தமிழக அரசு வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி. செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் நான் கேட்டு சொல்றேன்றார். அது வந்து ஒருத்தர் அமைச்சராக இருக்கிறதும் இல்லாமல் இருக்கிறதும் முதலமைச்சரோட தனி உரிமை. இது டைரக்டா முதலமைச்சருக்கு விடுக்கப்பட்ட சவால். தமிழக அரசுக்கு ஏற்பட்ட தலைகுனிவு. உச்சநீதிமன்றத்தில் இவ்வளவு மோசம், இது வரைக்கும் 3 முறை சுப்ரீம் கோர்ட் அவர் எப்படி மந்திரியாக நீடிக்கலாம் என்று கேட்டிருக்கிறது. தொடர்ந்து நீதிமன்றத்தின் கண்டனங்களுக்கு அவர் ஆளாகி கொண்டிருக்கிறார். அவரை மந்திரியா நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை எதிர்த்து ஒரு நெரேட்டிவை, நியாயமான நெரேட்டிவை செட் பண்ண கூட எதிர்கட்சியால முடியல. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலையும்
நேற்று ஒரு கேபினெட்டில் போர்ட்ஃபோலியோ சேஞ்சஸ் நடந்தது.
ராஜகண்ணப்பன் இந்த மந்திரி கிட்ட இது வரைக்கும் 4 இலாக்கா பிடுங்கப்பட்டிருக்கு.
5 வாட்டி மாற்றிருக்காங்க
அவர் 5 வாட்டி மாத்திருக்காங்க.
போர்ட்ஃபோலியோஸ்.
எதை எதிர்பார்த்து அவருக்கு இலாக்காக்களை கொடுத்தாங்க, அவர் எதை செய்யவில்லை என்று இந்த இலாக்காக்கள் பிடுங்கப்படுகின்றன. இதை நான் கேட்கல, கலைஞர் கேட்டார். அடிக்கடி ஜெயலலிதா மந்திரிகளை மாற்றும் பொழுது 2011-12 கலைஞர் கேட்ட கேள்வி, இவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று அம்மையார் இவர்களை அமைச்சராக நியமித்தார், இவர்கள் எதை செய்யவில்லை என்று அமைச்சரவையிலிருந்து நீக்கினார், துறைகளை மாற்றினார். இது கலைஞர் கேட்ட கேள்வி. அது இன்னைக்கு உங்களுக்கு பொருந்தது.
இன்னொன்று இவங்க வந்து எப்படி கிளைம் பண்ணுறாங்க, 26 எலெக்ஷன்ஸ்க்கு வந்து அந்த 200 சீட்ஸ் எப்படி அங்கே 400 மார்க் வச்சாங்களோ இங்கே 200 வைக்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன கிளைம் எடுக்கிறாங்க அப்படின்னா, 24 எலெக்ஷன்ஸை அப்படியே அசம்பிளி செக்மெண்ட்ஸாக பிரித்தோம்னா இந்தியா அலையன்ஸுக்கு 221 வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கணக்கு வச்சு இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. 221 வருது, ஏடிஎம்கேக்கு வந்து 10, என்டிஏக்கு வந்து 3 தான் வருது. ஸோ இதுதான் வந்து இவங்க வைக்கிற ஒரு கணக்காக இருக்குது. பட் 2019 இதே மாதிரி 218 பிரித்தாங்க, அசம்பிளி செக்மெண்ட்ஸாக பிரித்தா 2018 வந்துச்சு.
எஸ் எஸ்
ஆனால் 159 தான் இவங்க அலையன்ஸால் எடுக்க முடிஞ்சுச்சு.
எஸ், கண்டிப்பா இல்ல.
ஸோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது எப்படி வந்து பாயிண்ட் ஆக்கிறாங்க.
அதுதாங்க தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வது. நான் ஒன்று சொல்றேன் நந்தகுமார், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்மை நிலை நன்றாக தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் உலகின் நம்பர் 1 சர்வே ஏஜென்சிஸை வைத்து ரகசியமாக அவர்கள் எடுக்கக்கூடிய சர்வேகளில் தமிழகத்தின் உண்மை நிலை என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதை மறைப்பதற்காக இந்த சி ஓட்டர் மாதிரியான கருத்து கணிப்புகளை தங்களுக்கு சாதகமாக அவர்கள் விஷமத்தனமாக திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சி ஓட்டர் இந்தியா டுடே எதை திமுக கொண்டாடுதோ, மந்திரி ரகுபதியை புலகாங்கிதம் அடைஞ்சு பேட்டி கொடுக்குறாரோ, அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் ஊன்றி பார்த்தீங்கன்னா அசம்பிளி எலெக்ஷனில் திமுக நெருக்கடிகள் அதிகம் என்பது தான் அதில் இருக்குது. இவங்க அதை மறைச்சு தலையில் வச்சு கொண்டாடுறாங்க. ஆக்சுவலாக இதில் கொண்டாடுறதுக்கு திமுக எதுவுமே இல்லை. சி ஓட்டர் இந்தியா டுடே இதில் திமுக கொண்டாடுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா பார்லிமெண்ட்டை பற்றி அவன் ப்ரொஜெக்ட் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவன் அசம்பிளியையும் பேசுகிறான். அதில் பிஜேபி ஏடிஎம்கே டி விஜய் வந்துன்னா நிலைமை எவ்வளோ மோசன்றதையும் அவன் சொல்கிறான்.
இன்னொன்று வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கவர்மெண்ட்டோடைய பிஜேபி சைட்லேருந்து பேசும்போது வந்து இல்லை ரஜத் சேத்தி அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இங்கே அக்யூட் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, கரப்ஷன் அண்ட் மிஸ்கவர்னன்ஸ் பெரிய இஷ்யூவாக இருந்துகிட்டு இருக்கு கிரவுண்டுக்குள்ள, ஸ்டாலினுடைய ஹெல்த் டியர் ஆகிட்டு இருந்து உதயநிதி வராரு, அதுவும் ஒரு செட்பேக்கை கொடுக்கும் அப்படிங்கிற க்ரைட்டீரியாஸை அவர் முன்வைக்கிறாரு. அந்த founder of the C Voter Yashwant Deshmukh அவர் என்ன சொல்கிறாருன்னா, Vijay will be the X factor. Our national லெவலில் ரெக்கக்னைஸ் ஆகலனாலும் ஸ்டேட்டில் அவருக்கு பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு.
அந்த பாயிண்ட்டை மறுபடியும் சொல்லுங்கள். ரஜத் சர்மா, ரஜத் சேத்தி சொன்னது.
ரஜத் சேத்தி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிஜேபிக்கு வந்து BJP reach significant milestone of 20%, DMK government has an acute anti incumbency, corruption and misgovernance, Stalin health deteriorating and Udhayanidhi is taking a greater role அப்படிங்கிற ஃபேக்டர்ஸையும் அவர் வந்து கன்சிடர் பண்ணுறாரு. யஷ்வந்த் தேஷ்முக் அவர் சொல்லும்போது, Vijay could be X factor in the next assembly election. He is becoming an important role on ground, not meet tractions at ground level, national level அப்படின்னு போட்டு சொல்லியிருக்கார். Maybe vertical split of votes வந்து டிஎம்கே ஃபேவர் பண்ணலாம், பட் அலைன்ஸ் டுகெதர் அப்படிங்கும்போது அது டிஎம்கே.
நிச்சயமா நான் அதான் சொல்றேன், இந்த அறிக்கையை வந்து ரொம்ப ஊன்றி பார்த்தா திமுக இதில் கொண்டாடுறதுக்கு, கூத்தாடுறதுக்கு, குதூகலம் அடையிறதுக்கு எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு வார்னிங் தான். இது பார்லிமெண்ட் எலெக்ஷனை பற்றி அவங்க சொல்கிறது குழந்தை கூட தெரியும், அதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. இன்றைக்கி பார்லிமெண்ட் எலெக்ஷன் மறுபடியும் நடந்ததுன்னா திமுக கூட்டணி தான் பாண்டிச்சேரியோட சேர்த்து 40 சீட்டும் ஜெயிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், அது உண்மை, உண்மை, உண்மை. ஆனால் அசம்பிளி வந்ததுன்னா நிலைமை வேறு மாதிரி இருக்குன்றத நான் கூட சொல்லலை, அந்த அறிக்கையில் இருக்க விஷயங்களே சொல்லுது. ஆன்டி இன்கம்பன்சி அக்யூட்டாக இருக்குது, கரப்ஷனும் மிஸ்கவர்னன்ஸும் பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்குது, முதலமைச்சரின் உடல்நிலையும் கவலைக்குரியதாக இருக்கிறது, உதயநிதி ஸ்டாலினோட ரோல் அதிகமாயிட்டு இருக்குது, விஜய் கண்டிப்பாக எக்ஸ் ஃபேக்டராக இருப்பார் என்று அது சொல்லக்கூடியதை நாம் புறந்தள்ளி விட்டு பார்க்க முடியாது. குறைந்தபட்ச அறிவு நேர்மை உள்ளவர்கள் இந்த மாதிரியான ஒரு சர்வே அசம்பிளி எலெக்ஷனுக்கு தனியாக எடுத்தால் தான் உங்களுக்கு உண்மையான பிக்சர் கிடைக்கும். அது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வேறு, அசம்பிளி எலெக்ஷனுக்கு வேறு என்பது 80 எலெக்ஷன் முடிவுலேருந்து நமக்கு தெரியுது. ஃபுல் 5 இயர்ஸை ரூல் பண்ணிட்டு நீ எலெக்ஷன்ஸ்க்கு போகும்போது முதல்ல இருந்த அதே அலையன்ஸ் நீடிச்சாலும் உனக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் 2 லெஃப்ட் விசிகாவோட ஓட்டு, காங்கிரஸோட ஓட்டோ 21ல் திமுகவுக்கு என் மாசா டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு கிடையாது.
இன்னொன்று இன்ட்ரெஸ்டிங்காக வந்து நீங்கள் சொல்லுவீங்க, any government will go popular day by day அப்படின்வீங்க.
Unpopular day by day.
அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஆன்டி இன்கம்பன்சிங்கிற ஒரு வார்த்தை இருந்துக்கிட்டே இருக்குது. பட் திமுக இந்த வாட்டி புதுசாக தமிழ்நாட்டில் அஃப்கோர்ஸ் வந்து 21ல் மட்டும்தான் அந்த ஆன்டி இன்கம்பன்சி மீறி ஜெயலலிதாவுடைய ஸ்ட்ராட்டஜி மக்கள் நல கூட்டணிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஜெயலலிதா ஜெயிச்சாங்க, அதனால தான் ஜெயிச்சாங்க. பட் டிஎம்கே வந்து இந்த வாட்டி இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரோ இன்கம்பன்சி எங்களுக்கு இருக்குது, அதனால நாங்கள் வந்து ஜெயிப்போம் அப்படின்வாங்க.
இல்லை, இது ரொம்ப அபத்தமான ஒரு வாதம். ப்ரோ இன்கம்பன்சினே ஒன்று கிடையாது ஆக்சுவலாக. அப்படி ஒன்றா அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 71ல் அவங்க ஜெயிச்சாங்க, அதுக்கு பிறகு ப்ரோ இன்கம்பன்சின்னு ஒன்று கிடையவே கிடையாது.
71ல் ஜெயிக்கும் போது பிளேயர்ஸ் இல்லை, காங்கிரஸ் கூட அலையன்ஸ் வச்சுக்கிட்டாங்க.
பிளேயர்ஸே இல்லை. அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ காங்கிரஸோட அலையன்ஸ் வச்சுக்கிட்டாரு, திமுக மட்டும்தான் இருந்தது, ஏடிஎம்கே உதயமாவில் ரெண்டு லெஃப்ட்டு தான், சின்ன பார்ட்டிஸ் தான் அப்போ இருந்தாங்க. இப்போ நிலைமை வேறு. ப்ரோ இன்கம்பன்ஸ் வந்து இவங்களை இவங்களே ஏமாற்றிக்கிறது. 2011 இதே வாதத்தை அவங்க வச்சாங்க. இப்போ பாமக, விசிகா, காங்கிரஸ், திமுக இருக்கும்போது 2G தலை விரிச்சு ஆடும்போது இவர்கள் வைத்த வாதம் ப்ரோ இன்கம்பன்சி இருக்குன்னு. கடைசியில் வந்து எதிர்கட்சியாக கூட வர முடியாமல் 23 சீட்டு வாங்கினாங்க. பார்லிமெண்ட்டில் திமுக கூட்டணி இன்னைக்கு எலெக்ஷன் வச்சாலும் 40 சீட்டு ஜெயிக்கும் என்பது உண்மை, உண்மை, உண்மை. ஆனால் அசம்பிளியில் நிலைமை வேறு மாதிரி இருக்குது. நான் உறுதியாக சொல்கிறேன் நந்தகுமார், ஏடிஎம்கே விஜய் கட்சி அலையன்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக அவர்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கும், திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும். அது வராமல் ஏடிஎம்கே, பிஜேபி, பிஎம்கே, டிஎம்டிகே அலையன்ஸ் வந்ததுன்னா, விஜய் தனியாக, Seeman தனியாக, திமுகவோட இப்பொழுது அலையன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக டஃப் ஃபைட் இருக்கும். மேபி திமுக வந்து கூட்டணி வேணால் மெஜாரிட்டி கிடைக்கலாம்.
இதில்
தனியாக இவங்க வந்து கூட்டணியையும் மீறி நாங்கள் ஜெயிச்சு காமிப்போம்னு பேசுறதெல்லாம் வெத்து சவால். நான் மறுபடியும் பதிவு பண்ணுறேன், மந்திரி, ஒரு லா மினிஸ்டர், ஒரு மீடியா கொடுத்த, ஒரு தனியார் நிறுவனம் கொடுத்த ஒரு கருத்து கணிப்பை, எலெக்ஷன்ஸ் 1 இயர் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு பெருமையாக பேசுறது என்பது, நாளைக்கு நான் கேட்குறேன், இதே இந்தியா டுடே சி ஓட்டர் இன்னும் 6 மாதம் பொறுத்து இன்றைக்கி அசம்பிளி எலெக்ஷன் வந்துன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதின்னு ஒரு சர்வே கொடுத்தா அதை இதே மாதிரி அறிவாலயத்தில் வச்சு பேட்டி கொடுப்பாரா? மந்திரியோட வேலை இதுவாங்க.
அப்போ பாஜக ஆதரவு ஊடகன்றுவாங்க.
இல்லை இல்லை, அந்த முத்திரையை குத்துவாங்க, அது ஓகே, அவங்க எந்த முத்திரையை வேணால் அவங்க குத்துட்டோம். நான் சொல்கிறது ஒரு மந்திரி, அதுவும் லா மினிஸ்டரு, ஒரு மீடியா ஹவுஸும் ஒரு தனியார் நிறுவனமும் நடத்தினா கருத்து கணிப்பை வச்சு தனக்கு தானே மாலை போட்டுக் கொள்வது என்பது எவ்வளவு அற்பத்தனமானது. ஏன் இந்த அளவுக்கு பயப்படுறீங்க ரிசல்ட்டை பார்த்து?
இதில் ரீசெண்ட் பொலிட்டிக்கல் சினாரியோஸையும் சேர்த்து இதில் பேச வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து ஏடிஎம்கேக்குள்ளே நடக்கிற அந்த ஒரு ஃப்ரிக்ஷனை வந்து இவங்க வந்து பெருசாக ஊதி பெருசாக்கி, அஃப்கோர்ஸ் ஊடகங்கள் வந்து எப்படி பேசும் உங்களுக்கே தெரியும், பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று புதுசாக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விஜய் வந்து அதிமுக கூட போகக்கூடாது, தனியாக தான் போகணும் அப்படின்னு. அதை யார் சொல்கிறா அப்படின்னா, விஜய்க்கு நல்லது, அப்போ தான் விஜய் அப்போ தான் லீடராக எமர்ஜ் ஆவாருன்னு டிஎம்கே உடைய அலையன்ஸில் இருக்க ஒரு எம்எல்ஏ சொல்கிறார், dmk alliance எம்எல்ஏ சொல்கிறார்.
இது யார் சொல்லி பேசுகிறாங்கன்னு தெரியும். திமுக தனியாக நில்லுன்னு நீ பேச, இப்படி சொல்லக்கூடியவர்கள், இப்படி சொல்லக்கூடிய அந்த கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் திமுக தனியாக நிற்கணும் நீங்கள் பேசுங்களேன். உங்களுக்கு என்ன அக்கறை? விஜயை தனியாக போட்டோம், கூட்டணியில் போட்டோம், எக்கடை கட்டு போட்டோம். இதில் டைரெக்டாக திமுக பேசக்கூடிய பேச்சுக்களை நாம் வந்து சீரியஸாக எடுத்துக்க வேணாம். அது அவங்க அப்படி தான் பேசுவாங்க, அது அவங்க உரிமை, அவங்க கடமை. திமுக சார்பாக பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் பேசக்கூடியவர்கள், அரசியல் பார்வையாளர்ன்ற போர்வையில் பேசக்கூடியவர்கள், கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், இவங்க பேசுகிற பேச்சும் இவர்கள் புத்திமதி சொல்கிறதும் லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. நீ திமுக கிட்ட பொழைக்கிற, திமுகவை அண்டி பொழைக்கிற, திமுக இல்லைன்னா உனக்கு வைத்த கழுவ முடியாது.
மோர் லாயல் தேன் த குயின்ன்ற மாதிரி திமுக காரனோட விசுவாசமாக நீ எதுக்கு இருக்க? விஜய் வந்து கூட்டணி வைக்கணுமா வேணாமான்னு விஜய் முடிவு பண்ணிட்டோம். விஜய் தனியாக நின்னா தான் வளர முடியும். திமுக தான் எனக்கு எதிரின்னு அவர் சொன்ன பிறகு விஜய் வளர்றதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு என்ன கவலை விஜய் வளர்றதை பற்றி?
இதில் இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ வந்து மோடி கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க மீடியா பெர்செப்ஷன்ஸ், மீடியா நரேட்டிவ்ஸ் மட்டும் வச்சு தான் வந்து மோடியோட வெற்றி இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அகைன் அதே தான் இங்கே பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அஃப்கோர்ஸ் அது உண்மைதான். 400 200 அப்படிங்கிற விஷயம் இருக்கட்டும். அங்கே 400 பார்னா இங்கே 200 200 அப்படிங்கிறாங்க, what ever maybe. ஆனால் மோடியால் அங்கே செட் பண்ண முடிஞ்ச ஒரு நரேட்டிவை தமிழ்நாட்டில் இவங்க எஃபெக்டிவாக கேம்பெயின் பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. என்னதான் மீடியா கையில் இருந்தாலும் போலிங்கில் வந்து மக்கள் வந்து அதை பண்ணுவாங்களாங்கிற கேள்வி. கடந்த காலங்களில் இந்த மாதிரி நரேட்டிவ்ஸ் வைக்கப்பட்டிருக்கு. திமுக ஜெயிக்கும்னு சொன்னப்போ திமுக தோத்துருக்கு, அதிமுக தோக்குன்னு சொன்னப்போ அதிமுக ஜெயிச்ச விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மீடியா நரேட்டிவ் மட்டுமே 26 பெரிய ஒரு அட்வான்டேஜை கொடுத்துருமா?
இல்லை, மீடியா நெரேட்டிவ் மட்டுமே திமுக அட்வான்டேஜை கொடுக்காது. ஆனால் வேறு சில காரணிகள் வெளியில் ஏற்பட்ட, உதாரணத்துக்கு எதிர்கட்சிகள் தனித்தனியாக நிற்கிறாங்க, எதிர்கட்சிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாத சூழல் நிலவுது, வேறு ஏதோ ஒன்று ரெண்டு பெரிய அளவில் நலத்திட்டங்களை திமுக கொண்டு வந்துடுது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த நெரேட்டிவ் திமுகவுக்கு ஓரளவு உதவலாம். இது முழுக்க முழுக்க உதவாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையும். ஆனால் இதால் மட்டும் அவங்க ஜெயிக்க முடியாது. அவங்க நீங்கள் சொன்னது மாதிரி மோடியை தான் அடியொற்றி திமுக அரசு நடக்கிறது, ஸ்டாலின் அரசு நடக்கிறது. நிறையா விஷயங்களை மீடியாவை ஹேண்டில் பண்ணுறது, எதிர்கட்சிகளை ஹேண்டில் பண்ணுறது, கேம்பெயின் ஸ்டைலு, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி மோடிக்கும் திமுக ஸ்டாலினுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். ஆப்கி பார் 400 பார்னா ஆப்கி பார் 200 ப்ளஸ். போராடலாம் 200 234, இன்னும் 14 மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. இது பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது? vijay factor வந்தோன்னே விஜய்க்கு வந்து விஜய் தனியாக போவோன்னு இவர்களுக்கு வேண்டியப்பட்டவர்களை வைத்து புத்தி சொல்வது, விஜயை ஸ்லாண்டர் பண்ணுறது, விஜய் வந்து பிரசாந்த் கிஷோர் அழைச்சிட்டு வந்து பேச தேர்தல் வகுப்பாளர்களை பற்றி இழிவாக கதை கட்டுவது. நான் கேட்குறேன், 2020 மே மாதம் 2021 தேர்தலுக்கு ஐபாக்குடன் திமுக ஒப்பந்தம் செய்திருக்கிறதுன்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று பிரஸ்லிஸ் வந்தது. 75 ஆண்டு கால கட்சி ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை ஒரு பொலிட்டிக்கல் கன்சல்டண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற செய்தி வந்த உடனே அதை கேள்வி கேட்க வேண்டியவர்கள் என்னங்க, உங்கள் கட்சி வந்து மக்களோட மக்களாக கலந்து நிற்கிற கட்சி, மண்ணிலேருந்து நிற்கிற கட்சி, எதுக்கு கார்ப்பரேட் ஸ்டைலில் நீங்கள் ஒரு வியூக வகுப்பாளர்களை கொண்டு வரீங்கன்னு ஒருத்தன் கூட கேட்கல. மாறா அது வந்து ஸ்ட்ராட்டஜி, திமுக வந்து இப்போ சயின்டிஃபிக் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுது, இப்படிலாம் கம்பி கட்டினானுங்க. இன்றைக்கி விஜய் கூட்டிகிட்டு வரும்போது அது எவ்வளோ தூரம் வந்து அதை இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்துகிறாங்க. இன்றைக்கி ஜெயிக்கிற வாய்ப்புள்ள ஜெயிக்க விரும்புகிற, ஜெயிக்க வாய்ப்புள்ள ஜெயிக்க விரும்புகிற எல்லா கட்சியும் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கொண்டு வரான். இது நாடு பூரா இருக்க நிலைமை. ஒரு யங் பிளேயர்ஸ் ஒரு வருஷம் கட்சி ஆன ஒரு நடத்துகிறவர் வியூக வகுப்பாளரை கொண்டு வராரு, அதை நக்கல் பண்ணுறவங்க. 75 ஆண்டு கால கட்சி இன்றைக்கி திமுக 3 வியூக வகுப்பாளர்கள், உங்களுக்கு தெரியுமா? 3 வியூக வகுப்பாளர்கள், அதை தவிர ஐடி விங்கு, அதை தவிர பெண்ணு. 75 வருஷ கட்சிக்கு 5 கன்சல்டன்ட்ஸ், 2 பேர் இன்னோஸ், 3 பேர் அவுட் சைடர்ஸ். பல கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்கிறாங்க. இதை ஒருத்தன் கேள்வி கேட்க மாட்டேன்றான், விஜய் மட்டும் வந்து கேட்குறானுங்க. எல்லா கட்சிகளும், நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜெயிக்க விரும்புகிற, ஜெயிக்க வாய்ப்புள்ள, ஜெயிக்க விரும்புகிற, ஜெயிக்க வாய்ப்புள்ள எல்லா கட்சிகளும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வியூக வகுப்பாளர்களை நம்பி தான் இருக்காங்க. That's a part of the game. ஏன்னா இன்றைக்கி எலெக்ஷன்ஸ்ன்றது அந்த மாதிரி மாறிடுச்சு. இதில் உனக்கு நீ வந்து அதை வச்சு ஒரு கட்சி எப்படி எடை போடுவ? ஆகவே இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். அதாவது இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அந்த மீடியா நெரேட்டிவை வச்சு 3 முறை 2 முறை ஜெயிச்சு 3வது முறை ஆட்சியை பிடிச்சாங்க. மோடி அடியொற்றி நடக்கிற இந்த அரசு, திமுக அரசு, அதே பாணியில் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு ஆட்சியை பிடிச்சிடலான்னு பார்க்குது. அவங்க பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். பட் கண்டிப்பாக வந்து டஃப் ஃபைட் இருக்கும், நிச்சயமாக டஃப் ஃபைட் இருக்கும். அவங்க 21ல் ஜெயிச்ச மாதிரி ஈஸியாக ஜெயிக்க முடியாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், அதிமுக விஜய் கூட்டணி வந்தால் அது மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக மட்டுமல்லாமல் ஆட்சி மாற்றத்துக்கு கூட வழிவகுக்கும். அப்படி இல்லை அது கொஞ்சம் குறையுது அப்படின்னா டஃப் ஃபைட் இருக்கும். கூட்டணிகளில் சிக்கல் வருது அப்படின்னா திமுக அதிமுக கூட்டணிக்கிட்டே மிகப்பெரிய ஒரு போட்டி நிலவும். நான் திமுகவை குறைச்சி மதிப்பில்லை, ஆனால் ஒன்றுபட்ட அதிமுக, பாமக, தேமுதிக, பிஜேபி வந்ததுன்னா, பிஜேபி வந்தாலும் அதிமுக பலம்தான். பிஜேபி வந்ததுன்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு போயிடும்ன்றதெல்லாம், மைனாரிட்டிஸ் ஓட்டு எப்படியும் திமுக பிஜேபி ஏடிஎம்கேக்கு வரப்போகிறது கிடையாது. ADMK 19 alliance, ADMK, PMK, DMDK, BJP, Krishnasamy, Kongu, அந்த இவருக்கு not Kongu, அவர் பேர் என்ன, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், பாரிவேந்தர், இந்த அமைப்புகள் ஜிகே வாசன்லாம் உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மிக கடுமையான ஃபைட்டு, டஃப் ஃபைட்டு டிஎம்கேக்கும் அவங்களுக்கும் நிலவும். இந்த 24ல் மோடி ஃபேக்டர் ஒர்க் பண்ண மாதிரி 26லலாம் நீங்கள் மோடின்ற பூச்சாண்டியை காமிச்செல்லாம் ஜெயிக்க முடியாது. ஸ்டாலினுடைய 5 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு மக்களிடம் போய் எடுக்கப்படக்கூடிய கருத்து கணிப்பு தேர்தல் என்பது ஸ்டாலின் ஆட்சி தொடர வேண்டுமா தொடர வேண்டாமா என்பது. நான் மறுபடியும் சொல்கிறேன், சி ஓட்டர் இந்தியாவுடைய கருத்து கணிப்பு வச்சு திமுகவும் திமுக சார்பில் உள்ள ஊடகங்களும் அந்த நெரேட்டிவை பில்டு பண்ணி பில்டு பண்ணி பில்டு பண்ணி கோயபல்ஸ் கேம்பெயின் பண்ணி மக்கள் மத்தியில் திமுக தோற்கடிக்கப்பட முடியாத சக்தின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தலாம், கட்டமைக்கலாம். ஆனால் அந்த கட்சிகள் அவர்களுக்கு திமுகவை ஆதரிக்கிற கட்சிகளை விட விடுங்க, திமுக உள்ள அவங்க எடுக்கிற இன்டர்னல் சர்வேல நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரியும். எனவே எதிர்கட்சிகளுக்கு இது ஒரு வேக்கப் கால். அதிமுக, அதிமுக, பாமக, பிஜேபி உள்ளிட்ட கட்சிகளுக்கு இது ஒரு வேக்கப் காலாகத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரிந்து நின்றாங்கன்னா 5 முனை போட்டிலாம் வந்ததுன்னா திமுக ஆட்சி அமைப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. பட் ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் வந்ததுன்னா அது கண்டிப்பாக ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கும். விஜய் வராமல் ஏடிஎம்கே, பிஎம்கே, டிஎம்டிகே, பிஜேபி வந்ததுன்னா மிக கடுமையான போட்டி இருக்கும்.
அது ஆட்சியை கைப்பற்றுவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. எப்படி பார்த்தாலும் கேக் வாக் கிடையாது டிஎம்கேக்கு. அவங்க இன்னொருத்தர் ஆட்சிக்கு 26இல் வரமாட்டாங்கன்னு நான் சொல்லலை, வாய்ப்பு இருக்குது. ஆனால் that is not going to be a cake walk. மிக கடுமையான சோதனைகளை அவர் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரு பவர்ஃபுல் லீடராக தான் விஜய் உருவாகி கொண்டிருக்கிறார். ஆனால் தனியாக நின்னா அவர் தோற்றுவார். கூட்டணியால் நின்னா மட்டும்தான் அவர் விரும்புகிற இலக்கை அவரால் அடைய முடியும்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.